ரஞ்சித் ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பாக சமூக சேவை செய்து கொண்டிருக்காரு.
இந்த நிகழ்ச்சி
அதே சமயத்தில் பாரத நாடு அந்த தேச ஒற்றுமைக்கு நாம் ப தேச ஒற்றுமைங்கெல்லாம் குறைஞ்சி போச்சு. அந்த தேச ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர் தான் ரஞ்சித் ஐயா அவர்கள்.
சூர்யா இன்டர்நேஷனல்
அதனால்
தாலால.
ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இது வந்து ஒரு சுயநலமான ஒரு நிகழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன்.
நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அவருக்காக
இந்த பயிற்சி இந்த பயிற்சி வகுப்பை நடத்தக்கூடிய நமது திருமதி ஜெயந்தி மேடம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாகராஜ் கூட சொல்ல வந்தார், இவர் தான் எல்லாம் செஞ்சாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது எங்க பிள்ளைங்க கத்துக்கணுன்ற ஒரு சுய இதுதான்.
எல்லாருக்கும் வணக்கம்மா. ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
இது இங்க இருக்கிற முக்கால்வாசி பேர் முத்தியால்பேட் பிள்ளைங்களா இருப்பீங்க, கரெக்டுங்களா? எல்லாருமே முத்தியால்பேட் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களா இருப்பீங்க. இந்த ஸ்கூல் பிள்ளைங்கன்னா கண்டிப்பா என்ன தெரிஞ்சிருக்கும். எனக்கு அவங்கள தெரியும், பாரத மாதா வேஷம் போட்டாங்க. இந்த ஸ்கூல்ல அடிக்கடி நாங்க ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கூல்ல நிறைய ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். அதுல எல்லா ஃபங்க்ஷன்லயும் கலந்துக்கிற ஒரே ஆள் பாப்பா தான். அதனால பாப்பாக்கு ஒரு சிற சிறந்த ஒரு பாப்பா பேரு அஸ்வியா. அஸ்வியா வந்து எந்த போட்டி எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் அஸ்விதா இல்லாத ஒரு நிகழ்ச்சியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. அந்த மாதிரிதான் இங்க இருக்கிற எல்லாருமே இருக்கணும்னு சொல்றேன். ஏன்னா எந்த ஒரு போட்டியா இருந்தாலும் சரி, எனக்கு தெரியாது, எனக்கு இல்ல, இது எனக்கு பழக்கம் இல்ல அப்படின்லாம் எதுவுமே சொல்லாம எல்லா நிகழ்ச்சியிலையும் இந்த சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியில நடக்கிற எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்துக்கிட்டு அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸும் வாங்குவாங்க. இதுல வந்து ஓவியம், இதுல வந்து சமூக இது, அப்புறம் பாரத மாதா வேஷமும் போட்டீங்கல்ல, அந்த மாதிரி எல்லா இதுலயும் வந்து அவங்க ப நாங்க எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும், அதே மாதிரி மெடிக்கல் இது நடத்தினாலும் அதுல அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து நானும் வந்து செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க நின்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பின்னாடி இருக்கிற எல்லாரும் வந்து நிப்பாங்க, கரெக்டா? அந்த மாதிரி எல்லாருமே வந்து இன்னைக்கு இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்க இருபத்தஞ்சு பேர் பிளான் பண்ணோம். I'm sorry madam, நாற்பது பேர் ஆயிடுச்சு. ஸோ இது எதுக்கு அவங்ககிட்ட நான் சாரி கேட்கிறேன்னா, இந்த இருபத்தஞ்சு பேரை ஹேண்டில் பண்றது ஒரு கலை, கரெக்டா? எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க. இப்போ உங்க ஸ்கூல்ல சொல்ற டீச்சர் சொன்னா என்ன பண்ணுவீங்க, மார்க் கம்மியா போட்டுருவாங்க, அதனால அவங்க சொல்றதை கேட்கணும்னு இல்ல அடிப்பாங்கன்னு பயப்படுவீங்க. ஐயோ இப்பெல்லாம் யாரும் அடிக்கிறது இல்லை, இப்ப அந்த மாதிரி எல்லாம் பயம் இருக்கும். ஆனா இப்ப நம் எங்க மேம் சொல்லும் போது என்ன சொல்லுவீங்க, போங்க மேம் நான் ஸ்கூல்லயே யார் யாரையோ பார்த்தவன் என்கிட்டயே வான்னு கேட்போம், கரெக்டா? என்ன சஞ்சய்?
அந்த மாதிரி நாங்க வந்து எல்லாரையுமே பார்த்தவங்க அப்படின்ற ஒரு இது இல்லாம இங்க மேம்கிட்ட எல்லாமே ஃப்ரீயா ஜாலியா கத்துங்க. அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும். டெய்லியும் போன் அடிச்சு சார் அதை வாங்கிட்டீங்களா, சார் இதை வாங்கிட்டீங்களா, அதை ரெடி பண்ணிட்டீங்களா, கிளாஸ் ரூம்ல ஃபேன் ஓடுதான்லாம் கேக்குறேன். ஆனா ஏசி ரூம் வைக்க முடியும் அப்படின்னு இல்ல. இன்னொன்னு, நம்ம கண்ணாடியில வந்து என்ன செஞ்சாலும் ஒரு தடவை செஞ்சுட்டு அதை நம்ம மிஸ்டேக்கா இருந்ததுன்னா அதை ஆல்டர்னேட் பண்ண முடியாது, கரெக்டா? ஆனா பட் கிளேல வந்து நம்மளோட தாட்ஸ் என்னவா இருந்தாலும் அதுல மாத்திக்கிட்டே சஜஷன் ஒண்ணு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிள்ளையார் செய்யறோம்னு வச்சுங்களேன். பிள்ளையார் செய்யும் போது என்ன பண்ணுவோம், ரைட் ஹேண்ட் சைடு தும்பிக்கை வைப்போம், இப்படி வைப்போம். உடனே ஏன் இது லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வச்சா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு தாட் தோணும், கரெக்டா? அதே மாதிரி காது வந்து இப்படி வைப்போம், ஏன் காது ப படிஞ்ச மாதிரி இருந்தா என்ன அப்படின்னு தோணும். உங்களுக்கு மைண்ட்ல என்னென்னலாம் தோணுதோ இது இப்படித்தான் இருக்கணும்ன்ற ஒரு சட்டத்திட்டம் எதுவும் கிடையாது, கரெக்டா? சோ அது கிளேல வந்து நீங்க என்ன வேணா செஞ்சு பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு ஏரோப்ளேன் செய்யறோம், அது எப்படி இருக்கணும்னு கிளேல வந்து ஏன் இந்த ஆங்கிள் மாறக்கூடாதா, இது பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் உங்களுக்குள்ள இருக்கும்.
மேடம், அது பின்னாடி லைட்டு, அதை ஒன்றும் பண்ண முடியாது. லைட் அங்கே இருக்க லைட்டை மறையாது.
எல்லாத்தையுமே கிளேல செஞ்சு பாருங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் மேம்கிட்ட கேளுங்க. எத்தனை மணியா இருந்தாலும் மேம் போன் நம்பர் கொடுக்குறோம், போன் அடிச்சு டவுட் கேட்டுக்கலாம். கரெக்டுங்களா மேடம்?
எப்படியெல்லாம் சொல்றீங்களா?
எத்தனை மணியா இருந்தாலும் போன் அடிச்சு டவுட் கேட்டுக்கலாம் எங்க மேம்கிட்ட, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? இதுல யார் யாருக்கெல்லாம் நான் தான் இதுல பெஸ்டா செய்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு?
வரணும், நான் செய்வேன்னு நம்பிக்கை வரணும். எல்லாருமே செய்யணும்.
இதுல எல்லாரும் இல்ல, நீங்க எல்லாரும் இங்க வந்த வரைக்கும் இதுல யார் யாரெல்லாம் நான் தான் பெஸ்டா செய்வேன், நான் தான் பெஸ்ட் அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் தோணும்?
நான் செய்வேன், நான் பெஸ்டா செய்வேன்னு நம்பிக்கை வரணும்.
உனக்கு தோணுதா? வெரி குட். உனக்கு தோணுதா?
எல்லா எல்லாருக்கும் தோணும், எல்லாருக்கும் தோணும்.
ஏன் உங்களுக்கு தோணல? இப்பதான் கத்துக்க போறோம் இல்லையா? இதுல புதுசா என்னன்னா, சிலவங்க எல்லாம் வந்து இப்பதான் அது என்னன்னே பார்க்க போறாங்க. கிளே கிளேல என்ன செய்யறோம் அப்படின்றத பார்க்க போறாங்க. வேஸ்ட் மெட்டீரியல்ஸை வச்சு என்ன செய்யலாம்னு மேம் சொல்லி தருவான்னாங்க. நானும் இங்கதான் இருக்கிறேன், என்னை வச்சு என்ன செய்யலாம்லாம் யோசிக்காதீங்க, ஓகேங்களா? வேஸ்ட் அப்படின்ற கேட்டகரிக்கு போயிடக்கூடாது. ஸோ அந் அந்த மாதிரி யாரும் யோசிக்காம மனசுல என்ன படுதோ அதை எப்படி செய்யலாம், எப்படி கொண்டு வரலாம்னு என்னென்னலாம் தோணுதோ எல்லாமே கேளுங்க. இந்த ten days two hours, so totally twenty hours. இந்த டுவெண்ட்டி ஹவர்ஸ்ல you prove your self. என்னென்னலாம் தோணுதோ, சார் எனக்கு அதை வாங்கிட்டு வாங்க, அதை வச்சுதான் நான் இதை செய்யணும், இல்லை இதை வாங்கிட்டு வாங்க, இதை வச்சுதான் நான் இதை செய்யணும்னா தாராளமா சொல்லுங்க, நாங்க அதை இங்க எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். புரியுதுங்களா? யாருக்கா ஏதாவது டவுட் இருக்குங்களா? செல்லம் உனக்கு ஏதாவது டவுட்டாப்பா? நீ ஏன்டா இன்னும் பேசினுக்கிறேன்றியா? சரி ஓகே, நீங்க போய் கத்துங்க. Thank you.
நன்றி உரை சொல்வது எங்க ஸ்கூல் ஹெச்எம் ஹெச்எம் வந்து மேம் மேம் வந்திருக்காங்க.
மேம் மேம்
ஸோ அவங்க மேம் இது எப்படி மேம் இந்த இடத்துல கூட அரேஞ்ச் பண்ணலாமா கொஞ்சம்
இல்ல, இது இந்த கிளாஸ் போதுமா இல்ல ப- பக்கத்து கிளாஸ் பக்கத்துல எடுத்துக்கலாம்ல, அதையும் எடுத்துக்கலாம்ல. ஆ சரி, ஓகே. எது நீங்க சொல்றதுதான் எங்களுக்கு ஒண்ணு எங்க இருக்கு? ஆ, ஆ.
ஆ ஆ மேம் ரெண்டு நிமிஷம் மேம்.
இல்ல பேட்சா பிரி
மேம் வந்து ஒரு சில வார்த்தைகள் மேம், ஒரு இந்த குழந்தைங்களுக்கு ஒரு
இல்லை சார், உங்களோட
வாங்க.
அவங்க
இவங்க
Welcome.
இவங்க சொல்லுவாங்க, நீங்க மட்டும் ஒரு
Welcome to Surya School. Very good morning to everyone. And எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே சம்மர் கேம்ப் நடக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வித் அமௌண்ட்.
அனைவருக்கும் வணக்கம்மா. ஆஹ் இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் Samaskar barathi தலைவர் ஆஹ் சிவஞானியார் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் மாஸ்டர்
சூர்யா இன்டர்நேஷனல்
சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளி தாளாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்ம வெங்கடேஷ் சார் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் நமக்கு அனைத்து விதத்திலும் உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கும் நம்ம
தாளாளர்.
ரஞ்சித் ரஞ்சித்
ரஞ்சித் ரஞ்சித் சார் அவர்களுக்கும், நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாகராஜ்
இந்த பயிற்சி நட இந்த பயிற்சி வகுப்பினை நடத்தக்கூடிய நமது திருமதி ஜெயந்தி மேடம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்மா. ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
ரஞ்சித் ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பாக சமூக சேவை செய்து கொண்டிருக்காரு. ஆஹ் அதே சமயத்தில் பாரத நாடு அந்த தேச ஒற்றுமைக்கு நாம் பா தேச ஒற்றுமைக்கெல்லாம் குறைஞ்சி போச்சு.
இந்த நிகழ்ச்சி
அந்த தேச ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர் தான் ரஞ்சித் ஐயா அவர்கள். அதனால் அவருக்கு அவருக்கு வாழ்த்துக்களை.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இது வந்து ஒரு சுயநலமான ஒரு நிகழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஹ், இது அவருக்காக இப்போ நாகராஜ் கூட சொல்ல வந்தார், இவர் தான் எல்லாம் செஞ்சாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது எங்க பிள்ளைங்க கத்துக்கணுன்ற ஒரு சுய இதுதான். இது இங்க இருக்கிற முக்கால்வாசி பேர் முத்தியால்பேட் பிள்ளைங்களா இருப்பீங்க, கரெக்டுங்களா? எல்லாருமே முத்தியால்பேட் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களா இருப்பீங்க. இந்த ஸ்கூல் பிள்ளைங்கன்னா கண்டிப்பா என்ன தெரிஞ்சிருக்கும். எனக்கு அவங்கள தெரியும், பாரத மாதா வேஷம் போட்டாங்க. இந்த ஸ்கூல்ல அடிக்கடி நாங்க ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கூல்ல நிறைய ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். அதுல எல்லா ஃபங்க்ஷன்லயும் கலந்துக்கிற ஒரே ஆள் பாப்பா தான். அதனால பாப்பாக்கு ஒரு சிற சிறந்த ஒரு பாப்பா பேரு
அஸ்வியா.
அஸ்வியா அஸ்வியா வந்து எ- எந்த போட்டி எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் அஸ்விதா இல்லாத ஒரு நிகழ்ச்சியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி தான் இங்க இருக்கிற எல்லாருமே இருக்கணும்னு சொல்றேன். ஏன்னா எந்த ஒரு போட்டியா இருந்தாலும் சரி, எனக்கு தெரியாது, எனக்கு இல்ல, இது எனக்கு பழக்கம் இல்ல அப்படின்லாம் எதுவுமே சொல்லாம எல்லா நிகழ்ச்சியிலையும் இந்த சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியில நடக்கிற எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்துக்கிட்டு அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸும் வாங்குவாங்க. இதுல வந்து ஓவியம், இதுல வந்து சமூக இது, அப்புறம் பாரத மாதா வேஷமும் போட்டீங்கல்ல, அந்த மாதிரி எல்லா இதுலயும் வந்து அவங்க ப- நாங்க எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும், அதே மாதிரி மெடிக்கல் இது நடத்தினாலும் அதுல அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து நானும் வந்து செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க நின்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பின்னாடி இருக்கிற எல்லாரும் வந்து நிப்பாங்க, கரெக்டா? அந்த மாதிரி எல்லாருமே வந்து இன்னைக்கு இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்க இருபத்தஞ்சு பேர் பிளான் பண்ணோம். I'm sorry madam, நாற்பது பேர் ஆயிடுச்சு. ஸோ இது எதுக்கு அவங்ககிட்ட நான் சாரி கேட்கிறேன்னா, இந்த இருபத்தஞ்சு பேரை ஹேண்டில் பண்றது ஒரு கலை, கரெக்டா? எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க. இப்போ உங்க ஸ்கூல்ல சொல்ற டீச்சர் சொன்னா என்ன பண்ணுவீங்க, மார்க் கம்மியா போட்டுருவாங்க, அதனால அவங்க சொல்றதை கேட்கணும்னுவீங்க, இல்ல அடிப்பாங்கன்னு பயப்படுவீங்க. ஐயோ இப்பெல்லாம் யாரும் அடிக்கிறது இல்ல, இப்ப அந்த மாதிரி எல்லாம் பயம் இருக்கும். ஆனா இப்ப நம் எங்க மேம் சொல்லும் போது என்ன சொல்லுவீங்க, போங்க மேம் நான் ஸ்கூல்லயே யார் யாரையோ பார்த்தவன் என்கிட்டயே வான்னு கேட்போம், கரெக்டா? என்ன சஞ்சய்? அந்த மாதிரி நாங்க வந்து எல்லாரையுமே பார்த்தவங்க அப்படின்ற ஒரு இது இல்லாம இங்க மேம்கிட்ட எல்லாருமே ஃப்ரீயா ஜாலியா கத்துங்க. ஆனா அவங்க வந்து ச- எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும். டெய்லியும் போன் அடிச்சு சார் அதை வாங்கிட்டீங்களா, சார் இதை வாங்கிட்டீங்களா, அதை ரெடி பண்ணிட்டீங்களா, கிளாஸ் ரூம்ல ஃபேன் ஓடுதான்லாம் கேக்குறாங்க. ஆனா ஏசி ரூம் வைக்க முடியும் அப்படின்னு இல்ல. இன்னொன்னு, நம்ம கண்ணாடியில வந்து என்ன செஞ்சாலும் ஒரு தடவை செஞ்சுட்டு அதை நம்ம மிஸ்டேக்கா இருந்ததுன்னா அதை ஆல்டர்னேட் பண்ண முடியாது, கரெக்டா? ஆனா பட் கிளேல வந்து நம்மளோட தாட்ஸ் என்னவா இருந்தாலும் அதுல மாத்திக்கிட்டே சஜஷன் ஒண்ணு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிள்ளையார் வ- செய்யறோம்னு வச்சுங்களேன். பிள்ளையார் செய்யும் போது என்ன பண்ணுவோம், ரைட் ஹேண்ட் சைடு தும்பிக்கை வைப்போம், இப்படி வைப்போம். உடனே ஏன் இது லெஃப்ட் ஹேண்ட் சைடுல வச்சா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு தாட் தோணும், கரெக்டா? அதே மாதிரி காது வந்து இப்படி வைப்போம், ஏன் காது ப படிஞ்ச மாதிரி இருந்தா என்ன அப்படின்னு தோணும். உங்களுக்கு மைண்ட்ல என்னென்னலாம் தோணுதோ இது இப்படித்தான் இருக்கணும்ன்ற ஒரு சட்டத்திட்டம் எதுவும் கிடையாது, கரெக்டா? சோ அது கிளேல வந்து நீங்க என்ன வேணா செஞ்சு பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு ஏரோப்ளேன் செய்யறோம், அது எப்படி இருக்கணும்னு கிளேல வந்து ஏன் இந்த ஆங்கிள் மாறக்கூடாதா, இது பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் உங்களுக்குள்ள இருக்கும்.
மேடம், அது பின்னாடி லைட்டு, அதை ஒன்றும் பண்ண முடியாது. லைட் அங்கே இருக்க லைட்டை மறையாது.
எல்லாத்தையுமே கிளேல செஞ்சு பாருங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் மேம்கிட்ட கேளுங்க. எத்தனை மணியா இருந்தாலும் மேம் போன் நம்பர் கொடுக்குறோம், போன் அடிச்சு டவுட் கேட்டுக்கலாம், கரெக்டுங்களா மேடம்?
எப்படியெல்லாம் சொல்றீங்களா?
எத்தனை மணியா இருந்தாலும் போன் அடிச்சு டவுட் கேட்டுக்கலாம் எங்க மேம்கிட்ட, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? இதுல யார் யாருக்கெல்லாம் நான் தான் இதுல பெஸ்டா செய்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு?
வரணும், நான் செய்வேன்னு நம்பிக்கை வரணும்.
எல்லாருமே இதுல எல்லாரும் இல்ல, நீங்க எல்லாரும் இங்க வந்த வரைக்கும் இதுல யார் யாரெல்லாம் நான் தான் பெஸ்டா செய்வேன், நான் தான் பெஸ்ட் அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் தோணும்?
கம் நான் செய்வேன், நான் பெஸ்ட்டாக செய்வேன்னு நம்பிக்கை வரணும்.
உனக்கு தோணுதா? வெரி குட். உனக்கு தோணுதா?
எல்லா எல்லாருக்கும் தோணும், எல்லாருக்கும் தோணும்.
ஏன் உங்களுக்கு தோணல? இப்பதான் கத்துக்க போறோம் இல்லையா? இதுல புதுசா என்னன்னா, சிலவங்க எல்லாம் வந்து இப்பதான் அது என்னன்னே பார்க்க போறாங்க. கிளே கிளேல என்ன செய்யறோம் அப்படின்றத பார்க்க போறாங்க. வேஸ்ட் மெட்டீரியல்ஸை வச்சு என்ன செய்யலாம்னு மேம் சொல்லி தருவான்னாங்க. நானும் இங்கதான் இருக்கிறேன், என்னை வச்சு என்ன செய்யலாம்லாம் யோசிக்காதீங்க, ஓகேங்களா? வேஸ்ட் அப்படின்ற கேட்டகரிக்கு போயிடக்கூடாது. ஸோ அந் அந்த மாதிரி யாரும் யோசிக்காம மனசுல என்ன படுதோ அதை எப்படி செய்யலாம், எப்படி கொண்டு வரலாம்னு என்னென்னலாம் தோணுதோ எல்லாமே கேளுங்க. இந்த ten days two hours, so totally twenty hours. இந்த டுவெண்ட்டி ஹவர்ஸ்ல you prove your self. என்னென்னலாம் தோணுதோ, சார் எனக்கு அதை வாங்கிட்டு வாங்க, அதை வச்சுதான் நான் இதை செய்யணும், இல்லை இதை வாங்கிட்டு வாங்க, இதை வச்சுதான் நான் இதை செய்யணும்னா தாராளமா சொல்லுங்க, நாங்க அதை இங்க எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். புரியுதுங்களா? யாருக்கா ஏதாவது டவுட் இருக்குங்களா? செல்லம் உனக்கு ஏதாவது டவுட்டாப்பா? நீ ஏன்டா இன்னும் பேசினுங்கிறேன்றியா? சரி ஓகே, நீங்க போய் கத்துங்க. Thank you
நன்றி உரை எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் ஹெச்எம் வந்து மேடம் ma'am வந்திருக்காங்க.
ma'am. Ma'am
ஸோ அவங்க மேம் இது எப்படி மேம் இந்த இடத்துல கூட அரேஞ்ச் பண்ணலாமா?
இல்ல இது இந்த கிளாஸ் போதுமா இல்ல ப- பக்கத்து கிளாஸ் பக்கத்துல எடுத்துக்கலாம்ல, அதையும் எடுத்துக்கலாம்ல? ஆ சரி ஓகே. எது நீங்க சொல்றதுதான் எங்களுக்கு ஒண்ணு எங்க இருக்கு? ஆ ஆ
ஆ
இல்ல பேட்சா
ஆ மேம் ரெண்டு நிமிஷம் மேம். மேம் வந்து ஒரு சில வார்த்தைகள் மேம், ஒரு இந்த குழந்தைகளுக்கு ஒரு
இல்லை சார், மேடம் தான்
வாங்க வாங்க.
அவங்க
இவங்க மேடம் இவங்க சொல்லுவாங்க.
Welcome welcome to Surya School.
நீ மட்டும் ஒரு
Very good morning to everyone. And எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே சம்மர் கேம்ப் நடக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க வித் அமௌண்ட்.
தனதருமை மாணவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இவ்விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வணங்கி வாழ்த்துகிறோம்.
நம்ம போகலன்னா யாரும் நம்மளை திட்ட போகிறது கிடையாது. நாம் கட் அடிச்சிடலாம். இங்கே உக்காந்தா போய் அங்கே உக்காந்து இதெல்லாம் செய்யறதை விட நிம்மதியாக கொஞ்ச நேரம் தூங்கலாம், கொஞ்ச நேரம் கேம் விளாட்லாம். அந்த மாதிரியான சிந்தனைகள் மட்டும் வரவே கூடாது. எந்த காரணம் கொண்டும் எந்த காரணம் கொண்டும் என்ன பண்ணக்கூடாது, வகுப்பை மட்டும் நிராகரிக்கக்கூடாது, கட் பண்ணக்கூடாது, லீவ் போடக்கூடாது. ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது ஒன்லி டென் டேஸ் தான், பத்தே பத்து நாள் தான். இந்த பத்து நாள்ல அதுவும் என்ன பண்ண போறீங்க, வெறும் ரெண்டு மணி நேரம் தான் வர போறீங்க காலையில். அப்போ ரெண்டு மணி நேரம் முடிச்சுட்டு நாம போயிடலாம், பன்னெண்டு மணிக்கு போயிடலாம். போயிட்டு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ you can enjoy that day.
அப்போ இந்த ரெண்டு மணி நேரத்தை பயனுள்ளதாக உருவாக்கி நாங்கள் அழகாக இந்த முடிவில் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சான்றிதழ் தருவோம். அந்த சான்றிதழ் கூட உங்களுக்கு பின்னால் என்ன பண்ணுங்கன்னா உதவி செய்யும். ஒரு காலேஜ் போகிறீங்க, அவங்க போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்ன வச்சுருக்கீங்க அதை கேட்பாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நான் அந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கிறேன், நான் கலைகள்லாம் நல்லா செய்வேன் அப்படின்னும் போது அங்கே ஏன்னா ஒரு மீட்டிங் நடக்கும், ஒரு காலேஜில் மீட்டிங் நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சார் இந்த இடத்துல ஒரு டெக்கரேஷன் இது வச்சா நல்லா இருக்கும் சார், இது வச்சா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு நீங்கள் வச்சீங்கன்னா உங்கள் காலேஜ் லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல உங்கள் நீங்கள் தனியாக தனித்துவம், நான் சொன்னேன் இல்லையா, தனித்துவம் பெற்றவர்களாக இருப்பீங்க. அதனால தான் இந்த பயிற்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்கள் வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். மிக மிக நீங்கள் சிறப்பாக நல்ல கலைஞர்களாக உருவாக்க வேண்டும். இந்த பயிற்சியை அளிக்க வந்திருக்கக்கூடிய திரு ஜெயந்தி மேம் அவர்களையும் வாழ்த்தி இந்த பயிற்சியை உண்டாக்குவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய செக்ஷன் செக்ஷன் ஐயா வந்து நாகராஜ் ஐயா சக்ஷம் அமைப்புக்கு பாண்டிச்சேரி அமைப்புக்கு பொறுப்பாளராக இருக்காங்க. அவர்களுக்கும் விஸ்வ இந்து பரிஷத்து நம்முடைய லட்சுமி நாராயண ஐயா அவர்கள், நம்முடைய ரஞ்சித் ஐயா அவர்கள், அப்புறம் நம்முடைய கலைப்பிரிவில் இருக்காங்க அமுதா மேமு, நம்முடைய நாடகத்துறையில் துணை செயலாளராக இருக்கிறாரு நம்ம வெங்கடேசன் வெங்கடேசன் ஐயா. இவங்க எல்லாம் நாடகம்லாம் இருக்குது, நாடகமே பயிற்சி கொடுக்கலாம்னு நினைச்சோம். அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். முதல்ல இந்த கலையில இறங்கணும். நீங்க இறங்கிட்டு ஐயா இது பத்தலை, இது பத்தலை, இது பத்தலை, இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கேளுங்க, நிறைய தரும், நிறைய நிறைய தரும், நம்மகிட்ட நிறைய இருக்கு. அதனால இருந்தாலும் இப்போ முதல்ல பிகினிங் நாம் என்ன பண்றோம், இந்த கலை பயிற்சி மட்டும் பண்றோம். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
தேனாவனா சிந்துரவதனா ஸ்ருத ஜனபாலன சிந்துரவதனா ஸ்ருத ஜனபாலன அம்பிகதனய அமராதீஸ்வர அம்பிகதனய அமராதீஸ்வர அம்பிகதனய அமராதீஸ்வர அகணித குணகன ஆனந்ததாய அம்பிகதனய அமராதீஸ்வர அகணித குணகன ஆனந்ததாய பாகி கஜானன தேனாவனா தேனாவனா.
ரொம்ப நன்றி. ஆ சரஸ்வதி ஆ பாடிருக்கேன்.
அன்னவாகன தேவி சரஸ்வதியே, அன்னவாகன தேவி சரஸ்வதியே, அன்னவாகன தேவி சரஸ்வதியே, அன்னவாகன தேவி சரஸ்வதியே, அன்னவாகன தேவி. வானவர் பூஜை செய்யும் ஞான மனோகரியே, வானவர் பூஜை செய்யும் ஞான மனோகரியே, வீணையை கையில் ஏந்தும் ஆனந்த ஸ்வரூபிணி. வானவர் பூஜை செய்யும் ஞான மனோகரியே, வீணையை கையில் ஏந்தும் ஆனந்த ஸ்வரூபிணி. அன்னவாகன தேவி சரஸ்வதியே, அன்னவாகன தேவி சரஸ்வதியே, அன்னவாகன தேவி. வெள்ளை பட்டணிந்து வெண் தாமரை மீதுதித்து முல்லை மந்தாரை ரோஜா மாலையை கையில் தரித்து, வெள்ளை பட்டணிந்து வெண் தாமரை மீதுதித்து முல்லை மந்தாரை ரோஜா மாலையை கையில் தரித்து, ஒய்யாரமாய் கிரந்தம் ஓலை சுருள் பிடித்து, ஒய்யாரமாய் கிரந்தம் ஓலை சுருள் பிடித்து, மெய்யாய் விளங்கும் தேவி என் நாவில் வர வேண்டும். மெய்யாய் விளங்கும் தேவி என் நாவில் வர வேண்டும். பத பமகரிக தப மகரி சரிக ப சரிக ப மகரி சரிக பத பத ப மகரிக தப மகரி சரிக ப சரிக ப மகரி சரிக பத ப மகரி க பத ச ரி க பத ச சரி க பத ச சரி க ப மகரி க. வெள்ளை பட்டணிந்து வெண் தாமரை மீதுதித்து முல்லை மந்தாரை ரோஜா மாலையை கையில் தரித்து, ஒய்யாரமாய் கந்தம் ஓலை சுருள் பிடித்து, மெய்யாய் விளங்கும் தேவி என் நாவில் வர வேண்டும்.
வந்திருக்கக்கூடிய சில பேர் வந்திருக்காங்க. அவங்கள நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருவதற்காக திரு வெங்கடேஷ்.